டிசம்பர் முதல் வாரம் இந்த வன்னியர் சங்க போராட்டம் 10.5க்காக டிசம்பர் முதல் வாரம் மிகப்பெரிய அளவில் இதுவரை நடந்திராத அளவிற்கு போராட்டத்தை நடத்துவது. அதில் மிகவும் முக்கியமானது 30 வயதுக்கு கீழே இருக்கிறவர்கள், மாணவர்கள், அதே மாணவிகள், இளைஞர்கள், அவர்கள்தான் கலந்து கொள்வார்கள். 30 வயதுக்கு மேலே இருப்பவர்கள் அந்த போராட்டத்திற்கு உதவி செய்வார்கள். வாகன வசதியோ மற்ற வசதியோ அவர்கள் செய்து கொடுப்பார்கள். அதனாலே இது 30 வயதுக்கு கீழே இருக்கிற இளைஞர்கள் நடத்துகின்ற ஒரு போராட்டம். இது சம்பந்தமாக, இந்த போராட்டம் சம்பந்தமாக ஆலோசனை செய்வதற்கு போராட்ட குழு ஒன்றை அமைத்திருக்கிறோம். அந்த குழுவிற்கு நம்முடைய கௌரவ தலைவர் AK மணி அவர்கள் தலைமை தாங்குகிறார். வன்னியர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் பூத்தா அருள்மொழி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திருக்கச்சூர் ஆறுமுகம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஆறுமுகம், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் துரை கரூர் பாஸ்கர், சட்டமன்ற உறுப்பினர் சேலம் அருள், தலைமை செயலாளர் அன்பழகன் ஆகிய 7 பேர், 7 பேர் போராட்ட குழு. இவர்கள் கூடி எப்படிப்பட்ட போராட்டம் என்ன மாதிரி செய்யணுன்றதை முடிவு செய்வார்கள். அதனால் டிசம்பர் முதல் வாரம், அதாவது இன்னும் வேகமாக சொல்லணும்னா நாடே கிடுகிடுக்கிற அளவுக்கு, அந்த போராட்டம் இருக்கணும். அது எப்படிப்பட்ட போராட்ட வடிவம் என்பதை இந்த குழு கூடி ஆலோசனை.
ஐயா
மாவட்ட தலைநகரம் மட்டுமா இல்ல மாவட்ட தலைநகரம் போராட்டம்?
மாவட்ட தலைநகர் போராட்டம்.
ஐயா இப்ப தேர்தல் ஆணையத்தில் நம்ம சார்பாக அணுகியிருக்கோம் ஐயா. தலைவர் போயிருக்கதா சொல்றாங்க, கௌரவ தலைவர். இந்த என்ன?
அதாவது பொய் பை பையா பொய் வச்சுட்டு பேசுறாங்கன்னா அவங்களுடைய வேஷம் கலைந்து விட்டது, கலையப்போகுது. அது பொய் சொன்னவங்க ஐயோ ஐயோ பொய் சொல்லிட்டோமேன்னு ஏங்க போகிறாங்க. அந்த அளவுக்கு வேலை நடந்துட்டு இருக்கு. ஏன்னா உண்மையான 46 வருஷமா ஓய்வின்றி உழைச்சிட்டு வந்தோம் நான். ஆனால் இன்னைக்கு சில ஒரு கும்பல் பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. அவர்களுடைய வேஷம் நிச்சயமாக கலைஞரும் கலைக்கப்படும். நீங்கள் பார்த்தீங்க, நேற்றும் பார்த்தீங்க, இன்றைக்கும் பார்த்தீங்க. மாநில செயற்குழுவில் எவ்வளோ கூட்டம், கார் மட்டும் 8000, எவ்வளோ கார், எவ்வளோ 800 கார் அந்த ஓபிஆர் அந்த மண்டபத்துக்கு பக்கத்தில். பொதுக்குழுவில் 7000 8000 பேர் பொதுக்குழுவில். அதே மாதிரி நம்ம மகளிர் மாநாடு பூம்புகாரில் கட்டுக்கடங்காத கூட்டம். இப்படி பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கம் அப்படின்னு சொன்னால் அது நாங்கள் தான் சொல்கிறதுக்கு, அது சொல்கிறதுக்கே வெக்கமாக இருக்குது. நாங்கள் தான் சொல்லும்போது இன்னொருத்தர் நீங்கள் கேட்பீங்க, அது யாரும்? அது மாதிரி கும்பல் தான். அது ஒரு கும்பல். அந்த கும்பலுடைய வேஷம் கலைச்சிட்டோம். எப்போ கட்சியை விட்டு நீக்கணுமோ அன்றைக்கே கலைஞ்சு போச்சு.
சின்ன வந்து அவங்களுக்கு தான் ஒரு லெட்டரை வந்து வெளியிட்டார் காலையில.
அதெல்லாம் போலி, எல்லாம் போலி, போலி ஆசாமிகள் அவங்களாம், போலி ஆசாமிகள், போலி நபர்கள்.
சார், பீகார்ல பாமக போட்டிடுன்னு சொல்லி சொல்றாங்க அவங்க தரப்புல.
முட்டி போட்டு நீங்க முட்டி போட்டு உட்காந்து தெரியும் உங்களுக்கு.
பீகார்ல பாமக போட்டியிட போக சொல்லி மாம்பழ சின்னம் ஒதுக்கிட்டான்னு சொல்லி சொல்றாங்க.
இதில் கூட போட்டிடுறாங்க. அதாவது தென்கொரியா, ஜப்பான், அங்கெல்லாம் கூட போட்டி போட போகிறாங்க. மாம்பழ சின்னத்தில், மாம்பழ சின்னத்தில் தென்கொரியா, ஜப்பான், அப்புறம் மாவட்டம் நாடு மொரீஷியஸ் தீவில் கூட போட்டியிட போகிறாங்க. போதும் நினைக்கிறேன்.
இருங்க, நான் கோச்சு கால் இல்லை, கால்.
இந்த மாநில வன்னியர் சங்க கூட்டம், மாவட்ட செயலாளருடைய கூட்டம், அதிலே குறிப்பாக இளைஞர்களுக்கு இந்த கூட்டம் சொல்லி இருக்கிறது. அதாவது
அடித்தட்டு மக்கள் அடித்தட்டு மக்கள் தான் இருக்கிறாங்க, பணக்காரர்கள் பணக்காரர்களா இருக்கிறாங்க. அதை மாற்றி அமைக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய மருத்துவர் ஐயா அவருடைய நோக்கம். அந்த
ஊடக நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிக்கின்றேன். இன்றைய கூட்டம் வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர்கள், தலைவர்கள் அடங்கிய கூட்டம். இந்த கூட்டத்திலே பல்வேறு கருத்துகள் முன்வைக்கப்பட்டன. அதில் முக்கியமான கருத்து 10.5க்காக போராட்டம் செய்வது என்ற கருத்து. அதன் அடிப்படையிலே டிசம்பர் முதல் வாரம் இந்த வன்னியர் சங்க போராட்டம் 10.5க்காக டிசம்பர் முதல் வாரம் மிகப்பெரிய அளவிலே இதுவரை நடந்திராத அளவிற்கு போராட்டத்தை நடத்துவது. அதில் மிகவும் முக்கியமானது 30 வயதுக்கு கீழே இருக்கிறவர்கள், மாணவர்கள், அதே மாணவிகள், இளைஞர்கள், அவர்கள்தான் கலந்து கொள்வார்கள். 30 வயதுக்கு மேலே இருப்பவர்கள் அந்த போராட்டத்திற்கு உதவி செய்வார்கள். வாகன வசதியோ மற்ற வசதியோ அவர்கள் செய்து கொடுப்பார்கள். அதனாலே இது 30 வயதுக்கு கீழே இருக்கிற இளைஞர்கள் நடத்துகின்ற ஒரு போராட்டம். இது சம்பந்தமாக, இந்த போராட்டம் சம்பந்தமாக ஆலோசனை செய்வதற்கு போராட்ட குழு ஒன்றை அமைத்திருக்கிறோம். அந்த குழுவிற்கு நம்முடைய கௌரவ தலைவர் JK மணி அவர்கள் தலைமை தாங்குகிறார். வன்னியர் சங்கத்தினுடைய மாநில தலைவர் கூத்தா அருள்மொழி, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திருக்கச்சூர் ஆறுமுகம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஆறுமுகம், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் துரை கரூர் பாஸ்கர், சட்டமன்ற உறுப்பினர் சேலம் அருள், தலைமை செயலாளர் அன்பழகன் ஆகிய 7 பேர், 7 பேர் போராட்ட குழு. இவர்கள் கூடி எப்படிப்பட்ட போராட்டம் என்ன மாதிரி செய்யணுன்றதை முடிவு செய்வார்கள். அதனால் டிசம்பர் முதல் வாரம், அதாவது இன்னும் வேகமாக சொல்லணும்னா நாடே கிடுகிடுக்கிற அளவுக்கு, அந்த போராட்டம் இருக்கணும். அது எப்படிப்பட்ட போராட்ட வடிவம் என்பதை இந்த குழு கூடி ஆலோசனை.
மாவட்ட தலைநகர் மட்டுமா இல்ல மாவட்ட தலைநகர் போராட்டம்?
மாவட்ட தலைநகர் போராட்டம்.
ஐயா, இப்ப தேர்தல் ஆணையத்தில் நம்ம சார்பாக அணுகிருக்கோம் ஐயா. தலைவர் போயிருக்கிறதா சொல்றாங்க, கௌரவ தலைவர். இது என்ன?
ஆமாம்.